அனைவருக்கும் வணக்கம். இந்த Maamadurai Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய நேயர்களான நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் தினத்திலிருந்து நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வரத்தையெல்லாம் சிவபெருமான் அருள வேண்டும். நீங்கள் கேட்டவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் விரும்பியதையெல்லாம் பெற வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஆனந்தத்திலே திளைக்க வேண்டும் என்று சிவபெருமானை நான் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். சிவபெருமான் என்னுடைய நேயர்களுக்கு அப்படியே தந்ததற்காகவும் நான் அவருக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த பொங்கல் எப்பொழுது பிறந்தது என்று சொன்னால், சங்க இலக்கிய காலத்துல எந்த ஒரு இடத்துலையும் பொங்கல் என்ற வார்த்தை இல்லை. ஆனால் நற்றிணையிலையும் புறநானூறுலையும் இந்த பெரும்பாணாற்றுப்படையிலையும் குறுந்தொகையிலையும் தை திங்கள் என்ற வார்த்தை அங்கே இருக்கின்றது. பெரும்பாணாற்றுப்படையில உழவர் திருநாள் கொண்டாடப்படுவதாக அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து புறநானூற்றுல இந்த நெல்லன் தாள்களை வைத்து கரும்பு சாறில் இருக்கக்கூடிய அந்த தோகைகளையும், அந்த சொல்லுவாங்கல்ல சோகைன்னு சொல்லி, அதையும் வைத்து கூரை வேந்ததாக அந்த புறநானூற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய பழைய இலக்கியங்கள் தை திருநாளை கொண்டாடியதற்கான நம்மிடம் ஆதாரம் இருக்கின்றது. ஆனால் இடைப்பட்ட அந்த இடைக்கால இலக்கியமான சீவக சிந்தாமணிக்கு பிறகு பக்தி இலக்கியம் பெருகிய பிறகு இந்த மார்கழியோடு தொடர்பு படுத்தி அப்படியே அங்கே அந்த மார்கழி பாவை நோன்புக்கு பிறகு வருகின்ற தை திங்களிலே இந்த பொங்கல் கொண்டாடப்படுவதாக அப்படியே இது எழுந்து தோன்றியது. இது கடவுளோடு தொடர்பு படுத்தப்பட்டு விழா கொண்டாட எல்லோரும் செய்கின்றார்கள். இப்படிதான் பொங்கல் எல்லோரு நாளும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த பொங்கல் திருநாளில் ஒரு முதல் நாள் போகி பண்டிகையாகவும், அடுத்த நாள் சூரிய பொங்கலாகவும். ஏனென்று சொன்னால் சூரியன் இல்லைன்னா அந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. அதற்காக சூரியனை வழிபடுவதற்காகவும் இந்த பொங்கலை எல்லாம் நாம் வைக்கின்றோம். அடுத்த நாள் இந்த விவசாயம் செய்வதற்கு, வேளாண்மை சரி செய்வதற்கு, உழுவதற்கு இந்த மாடு செல்வம் என்பது எப்படி நமக்கு தேவைப்படுகிறதோ அதைத்தான் நம்ம அந்த மாட்டு பொங்கலாக மாடுகளை பெருமைப்படுத்துவதற்காக இந்த மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் குழந்தைகளுக்காகவும் நாம் முன்னோர்களுக்காகவும் நாம் இப்படியெல்லாம் இந்த பொங்கலை எல்லாம் நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இப்படி இந்த பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய இலக்கியங்கள் பலவிதமான விழாக்களை எடுத்து இயம்புவதன் மூலம் நாம் எந்த காலத்திலிருந்து இந்த விழாவை எல்லாம் கொண்டாடி வருகின்றோம் என்று நமக்கு தெரிய வருகின்றது. ஆகவே என்னுடைய அன்பு நேயர்களுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், ஆரோக்கியத்துடன் அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் கேட்ட வரத்தையெல்லாம் சிவபெருமான் கொடுக்க வேண்டும் என்று மனதார மகிழ்ச்சியோடு இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீங்கள் எப்போதும் ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். நாம் இன்று ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு இருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு அடுத்த நாளும் அதையே நமக்கு கொடுக்கும். ஆகவே நீங்கள் மகிழ்வோடு வாழ வேண்டும் என்று சிவபெருமானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். சிவபெருமான் அப்படியே தந்ததற்காகவும் நான் சிவபெருமானுக்கு நன்றி கூறுகின்றேன். அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.